ஹாய் உறவுகளே, சுருளி ஃபால்ஸோட அடுத்த தொடர்ச்சி தாங்க இது. ஆமாங்க, நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துக்கிட்டே இருக்கிறோங்க. இன்னும் ஃபால்ஸை காணோன்னு சொல்லி பார்த்தா ஃபால்ஸுக்கு முன்னாடி வர படிக்கட்டு வந்துடுது. படிக்கட்டு ஏறி ஏறி கால் வலி முட்டி வலி எல்லா வலியும் வந்துடுதுங்க. வந்து வந்ததுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக நாங்கள் ஃபால்ஸை பார்த்துட்டோம். ஃபால்ஸை பார்த்தது பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்த்த அம்மா மாதிரி நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வந்து உள்ளே போனோம். சரி அப்பாடா ஒரு வழியாக ஃபால்ஸில் தண்ணி இருக்குது, ஜாலியாக குளிக்கலான்னு போனால் எவ்வளோ ஜனம் பாருங்கள், அவ்வளோ ஜனம் நிற்கிது. பத்தாததுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாம் வெயிட்டிங்கில் வேற இருக்கிறாங்கங்க. இது இந்த கும்பலில் நம்ம எப்படி குளிக்க முடியும்? ரிஸ்க்கெல்லாம் நமக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லி கும்பல் உள்ளே பூந்தாச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி செம்ம சில்லு சில்லுன்னு இருக்குது. நம்மளுக்கு தலைவலி எடுத்திருக்கோம். ஐயோ மண்டபத்திரம் பிகிலுன்னு சொல்லி நாங்கள் பாட்டுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கின்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சுருளி ஃபால்ஸ் வந்து இதோட நாங்கள் மூணாவது வாட்டி போயிட்டோம். ஆனால் மூணு வாட்டியுமே நாங்கள் ஃபால்ஸில் குளிக்க முடியல. போன வாட்டிலாம் வந்தப்போ தண்ணி ரொம்ப ட்ரையாக இருந்தது. இந்த வாட்டி தான் தண்ணி இருந்தது. ஆனால் கும்பல் ஜாஸ்தி. அடுத்த வீடியோ பார்க்க.